இன்னைக்கு நாம நின்றுகிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் ஆர்எஸ்புரம் தலைமை அஞ்சலகம். இங்க கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியா ஆஹ், இந்திய அஞ்சல் துறையும் கோயம்புத்தூர் விழாவும் இணைந்து பேரன்பு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேர குழந்தைகள் தங்களுடைய தாத்தா பாட்டிகளுக்கு ஒரு கடிதம் எழுதும் ஒரு வழக்கத்தை திரும்பவும் கொண்டு வர்றதுக்காக சின்ன குழந்தைகளை பார்த்து, இங்கே வரக்கூடிய குழந்தைகளை பார்த்து அவங்க தாத்தா பாட்டிக்கு அவங்க கையால் ஒரு கடிதம் எழுதும் இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கடிதம் இவங்களோட அன்போட சேர்ந்து அந்த தாத்தா பாட்டிக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம். தபால்காரர் மூலமாக அவங்க தாத்தா பாட்டிக்கு இந்த கடிதங்கள் கிடைக்கும் போது இந்த குழந்தைகள் தங்க தாத்தா பாட்டி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக உணர்த்துறதுக்கு இந்த ஒரு ஏற்பாடு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதே போல் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் நவம்பர் பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரையிலையும் இந்த பேரன்பு அப்படிங்கிற இயக்கத்தின் மூலமா கடிதங்கள் வந்து தாத்தா பாட்டிகளுக்கு போக போகுது. கோயம்புத்தூர் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் ஆர்எஸ்புரம் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் தினம் இருபத்தி நாலாம் தேதி வரையிலையும் தினம் தினம் நாம வந்து நம்மளுடைய அன்பை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். யார் வேணா பெரியவங்க வந்து கூட அவங்களுடைய அன்பை கடிதம் மூலமா தங்களுக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு அனுப்ப முடியும். இந்த ஏற்பாடு ஆர்எஸ்புரம் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் ஈவினிங்கில் ரொம்ப அருமையான ஒரு இடத்துல மக்களுக்கு வச்சுருக்கோம். ஸோ பொதுமக்கள் எல்லாரும் இந்த வசதியை பயன்படுத்தி ஆஹ், கடிதம் மூலமாக தங்களுடைய அன்பை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.